அவர்களை தமிழ் கூடல் பற்றி உங்களுக்கு சிறப்பு விருந்துரையாற்ற வருக வருக என வரவேற்கிறேன்.
நான் கொஞ்சம் வளர்ந்துட்டேன், அதனால கொஞ்சம் உயர்த்திக்கிறேன், சரிங்களா? அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பொவ்வா செய்தொழில் வேற்றுமையான். மருந்தென வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உணின். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு என்று இந்த உலகத்திற்கே, உலக உயிர்கள் அனைத்திற்குமே பொதுவான நெறியை சொன்ன திருக்குறளையும் அதை இயற்றிய ஐயன் திருவள்ளுவரையும் வணங்கி, மானமும் அறிவும் மாந்தர்க்கு அழகு. இது யார் சொன்னாங்க தெரியுமா உங்களுக்கு? மானமும் அறிவும் மாந்தர்க்கு அழகு என்று தன்னுடைய வாழ்நாளில் தொண்ணூற்றி நான்கு அகவை வரை, சாகும் தருவாய் வரை இந்த தமிழ் மக்களுக்காகவும் இந்த தமிழ் குமுகத்திற்காகவும் பாடாற்றி மறைந்த பகுத்தறிவு தந்தை பெரியார் அவர்களை வணங்கி, சாதி ஒழிப்பே சமூக விடுதலை என்று இந்த இந்திய நாட்டு மக்கள் அனைவருக்காகவும் தன்னுடைய வாழ்நாள் வரை பாடாற்றிய புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை வணங்கி, சாதி ஒழித்திடல் ஒன்று, நல்ல தமிழ் வளர்த்திடல் மற்றொன்று, இதில் பாதியை நாடு மறந்தால் மீதி துலங்காது என்று தமிழ் வளர்ச்சிக்காகவும் சாதி ஒழிப்புக்காகவும் எண்ணற்ற பாடல்களை இயற்றி, அத்துடன் பெண்ணடிமை தீரு மட்டும் பேசும் திருநாட்டில் மண்ணடிமை தீர்ந்து வருதல் முயற்கும்பே. இந்த பாட்டு யார் எழுதுனாங்க தெரியுமா உங்களுக்கு? பெண்கள் கண்டிப்பா தெரிஞ்சிருக்கணும். இந்த பாடல் எழுதுனது யார்? பாவேந்தர் பாரதிதாசனார். பெண்ணடிமை தீரு மட்டும் பேசும் திருநாட்டில் மண்ணடிமை தீர்ந்து வருதல் முயற்கும்பே. அதாவது ஒரு பெண்ணுக்கு விடுதலை இல்லை என்றால் அந்த நாட்டில் மண் விடுதலை என்பது கட்டாயம் கிடையாது, அது முயற்கும்புதான் என்கின்ற சிந்தனைகளை பல நூ பல ஆண்டுகளுக்கு முன்பாகவே தன்னுடைய பாடல்களாலும் படைப்புகளாலும் ஏற்றி தந்த பாவேந்தர் பாரதிதாசனார் அவர்களை வணங்கி, நாட்டு நிலை சிந்திக்க நந்தமிழுக்கு வந்துற்ற கேட்டு நிலை போக்க கிளர்ந்தெழுக என்பன போன்ற எண்ணற்ற பாடல்களால் இந்த தமிழ் மொழி இன நாட்டு விடுதலைக்காக போராடிய பாவலரேறு பெருஞ்சித்திரனார் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். அன்னை மொழியே உங்கள் பத்தாம் வகுப்பின் மனப்பாடச் செய்யுள் பாவலரேறு பெருஞ்சித்திரனார் அவர்கள் இயற்றிய அந்த அன்னை மொழியை அந்த பாவலரேறு பெருஞ்சித்திரனார் ஐயா அவர்களை வணங்கி தமிழ்கூடல் நிகழ்வின் அரசு உயர்நிலைப்பள்ளி அமராவதி நகர் பள்ளியின் ஆசிரியர் பெருமக்களையும் தலைமை ஆசிரியர் அவர்களையும் என் இனிய இருபால் மாணாக்க பெருமக்களையும் மகிழ்வோடு வணங்கி இந்த நிகழ்வுக்கு என்னுடன் வருகை தந்துள்ள அக்கா முனைவர் அருள்சோதி அம்மையார் அவர்களையும் வணங்கி என்னுடைய உரையை தொடங்குகின்றேன். தொடங்கவே இல்லை, அதுக்குள்ள கைதட்டுறீங்க. தொடங்கலாம் அப்படின்னு கைதட்டுறீங்களா, விரைவாக முடிக்கணும்னு கைதட்டுறீங்களா? மகிழ்ச்சி. இந்த சொல் உங்கள் உள்ளத்திலிருந்து வந்தது என்றுதான் நான் எண்ணுகின்றேன். ஏனென்றால் உங்களைப் போலவே அந்த இடத்தில் நானும் அமர்ந்து ஐயா அவர்கள் குறிப்பிட்டதைப் போல மாணவனாக சிறு பருவத்தில் அதே இடத்தில் அமர்ந்து இது போன்ற அறிஞர்களுடைய பேச்சை உரை வீச்சுகளை கேட்டு வளர்ந்த என்ற வளர்ந்தவன் என்கின்ற எண்ணத்தில் தான் நான் இப்பொழுதும் நின்று கொண்டுள்ளேன். ஐயா அவர்கள் குறிப்பிட்டதைப் போல, அம்மா உங்கள் தமிழாசிரியர் அம்மா அவர் குறிப்பிட்டது போல இத்தனை விருதுகள் நிகழ்வுகள் வாங்கியிருந்தாலும் இன்னும் நான் இன்னும் அந்த குழந்தை பருவத்தில் மாணவ பருவத்தில் உள்ளது போலத்தான் நான் எண்ணிக்கொண்டுள்ளேன். உங்கள் ஆசிரியர் கில்டா அம்மையார் அவர்கள் என்னுடைய கல்லூரியில் என்னுடைய கல்லூரியில் படித்தார்கள். அவர் வேறு துறை, நான் வேறு துறை இருந்தாலும் ஒரே ஆண்டு படித்தவர்கள். அந்த நினைவுகள் எல்லாம் கல்லூரி நினைவுகள், அதன் பிறகு அதற்கு முன்பாக உங்களை போல பள்ளியில் படித்த நினைவுகள் எல்லாம் இன்னும் என் நெஞ்சில் நிழலாடி கொண்டுதான் உள்ளது. ஒவ்வொரு நாளும் அவ்வப்போதில் ஒவ்வொரு நாளுமே நாம் அந்த பருவத்திற்கு நான் சென்று வருவேன். அதனால் தான் நான் இன்னும் இளமையாகவே இருப்பதாக நான் உணர்கின்றேன். என்னுடைய இளமைக்கு காரணம் தமிழ். சரியா? பேச்சுக்காக புனைவுக்காக பேசணும், மற்றவங்களுக்கு நம்ம வந்து ஏதாவது சொல்லி அவங்கள தன் வயப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக நான் சொல்லலை. அரசியலால பேசுவது போல் நான் பேசலை. நல்லா கவனிச்சுக்கோங்க. தமிழ் என்பது மொழி மட்டுமல்ல, அது வாழ்வியல் சார்ந்தது, உயிர் சார்ந்தது, உயிராற்றலுடன் தொடர்புடையது. அதால் தான் நான் சொல்கிறேன், தமிழ் படித்ததால், தமிழை பேசுவதால் நான் இன்னும் இளமையாக இருக்கிறேன். என்னுடைய தோழி அவர்களை பார்த்தால் சொல்வார்கள், நான் கல்லூரி படிக்கும் போது என்னை பார்த்துருக்காங்களே, அதனால சொல்றேன்.
ஏன் சொல்ல வர்ற அப்படின்னா, தமிழ் நம்ம ஒரு நம்முடைய மூச்சோடு உயிர இரண்டாக கலக்க வேண்டியது, கலந்தது, இதுவரை இருந்தது. இந்த தலைமுறை தான் தமிழை படிக்காமல் தமிழை தொடாமல் போய்கொண்டுள்ளோம். அதனால் இழப்பு தமிழுக்கு இல்லை, நமக்குத்தான். மற்ற மொழிகள் எல்லாம் ஒரு மொழி என்பது ஒரு கருவி என்கிறார்கள். ஒரு ஒருவர் ஒருவர் இருவர் தொடர்பு கொள்வதற்கான கருவி என்கிறார்கள். ஆங்கிலமாகட்டும் மற்ற மொழிகள், மேலை நாட்டு மொழிகள் எல்லாம், மற்ற மொழிகள் எல்லாம் கருவிகள். ஆனால் தமிழ் அப்படி அல்ல. தமிழ் தொடர்பு கொள்ளும் கருவி மட்டுமல்ல, அது வாழ்வியல் சார்ந்தது, உயிர் சார்ந்தது, உடல் நலம் சார்ந்தது. இது நீங்க தொடர்ந்து பின்பற்றினீங்கன்னா உணர்வீங்க. தமிழை வந்து பேசிக்கொண்டே இருந்தால் தூய தமிழில், அதுவும் தூய தமிழில், ஆங்கிலம் மட்டும் கலக்குவதல்ல, வடமொழியும் கலக்காத, பிற மொழிகள் யானை எதுவுமே கலக்காத தூய தமிழில் பேசிக்கொண்டிருந்தால் நீங்கள் இளமையாக இருக்கலாம். இது நான் வாழ்வில் கண்ட உண்மை. இருபத்தைந்து இருபத்தி ஆறு ஆண்டு காலம் முன்பு நான் கல்லூரியில் படித்தேன். அப்பொழுது தொடங்கியது என்னுடைய தமிழ் பேச்சும் தமிழ் பணியும். தூய தமிழில் தான் இதுவரை பேசி வருகிறேன். அதனால் தான் நான் இளமையாக இருக்கிறேன். இதை நீங்களும் பின்பற்றலாம். உங்கள் பள்ளியில் உங்கள் ஆசிரியர்களிடம் நீங்கள் தமிழில் பேசுங்கள், அவர்கள் தமிழில் தானாக பேசுவார். ஏன்னா இன்னைக்கு நம்ம எல்லாம் கலந்து பேசுற மாதிரியான ஒரு சமூகத்தில் தள்ளப்பட்டு விட்டோம். கை தொலைக்காட்சி இல்லாத காலத்தில் நாங்கள் இருந்தோம். எங்கள் காலத்தில் தான் தொலைக்காட்சி வந்தது. அப்பொழுது கூட நாங்கள் கெடவில்லை. இப்ப தொலைக்காட்சி பெருகி, தொலைக்காட்சியில் பல வகை தொலைக்காட்சிகள் பெருகி, அதன் பிறகு கைபேசி வந்து அதில் பல வகை கைபேசி, முன்னேற்றமான கைபேசி, ஆண்ட்ராய்டு அப்படி இப்படி என்று வந்து எல்லாத்தையும் போட்டு பழசெல்லாம் ஒழிச்சிட்டு அதையே பார்த்துட்டு இருக்கோம். நீங்க கைபேசி பாருங்க, நான் வேணான்னு சொல்லல, அளவோட பாருங்க. அதுலயும் நல்ல செய்திகளை, நல்ல நான் நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான, நாட்டுக்கு தேவையான நல்ல செய்திகளை பாருங்கள். இசைகள் கேளுங்கள், இசை பாடுங்கள், தமிழ் இசையை பாடுங்கள், தமிழ் கேளுங்கள். இப்ப ஏன் தமிழ் இல்ல? ஒரு எடுத்துக்காட்டு சொல்றேன். ரெண்டு பேர் பேசிக்கிறாங்க. ஒருத்தர் சொல்றார், இந்த வருஷம் ஜாஸ்தி லீவ். பேச கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? இந்த வருஷம் ஜாஸ்தி லீவ். இந்த ஒரே ஒரு சொல் உடல் சொற்றொடர்ல நான்கு மொழி இருக்கு. இது தமிழ் அப்படின்னு நம்மளாம் நினைச்சிட்டு இருக்கோம், அப்படின்னு பேசிட்டு இருக்கிறோம். ஆனா இந்த ஒரு சொற்றொடர்ல நான்கு மொழி இருக்கு. இந்த என்பது மட்டும்தான் இதில் தமிழ். வருஷம் என்பது தமிழ் அல்ல, வடமொழி, சமஸ்கிருதம். ஜாஸ்தி என்பது உருது, உருது மொழி. லீவ் என்பது ஆங்கிலம். இதை நமக்கு தெரியாம நம்ம பேசிட்டு இருக்கோம். ஒரு இணைப்பு சொல் இந்த என்பது மட்டும்தான் தமிழ். அப்போ இந்த வருஷம் ஜாஸ்தி லீவ் என்கின்ற சின்ன ஒரு சொற்றொடர்லயே நான்கு மொழியை கலந்து பேசுற ஒரே ஒரு இழிவான மொழி இனம் தமிழினம் மட்டும்தான்.
வேற எந்த மொழிக்காரனும் எந்த நாட்டுக்காரனும் தன்னுடைய மொழியில இத்தனை மொழியில கலந்து பேசல. நான் என்ன சொல்றேன்னா, எல்லா மொழியும் படிங்க, எந்த மொழியும் படிங்க, எதுவும் இழிவானதல்ல, எதுலையும் கலக்காம பேசுங்க. ஆங்கிலம் படிக்கணும், ஆங்கிலம் மட்டுமே படிங்க, ஆங்கிலத்துல முழுமையா பேசுங்க, தூய்மையா பேசுங்க, அதையும் சரியா பேசுங்க. ஆங்கிலத்திலையும் தப்பும் தவறுமா அரைக்குறையா யாருக்கு புரிய போகுது, தசு புசுன்னு பேசிட்டு போவோம் அப்படின்னு பேசாம அதையும் முழுமையா கற்று முழுமையா படிங்க, முழுமையா பேசுங்க. ஆங்கிலத்துல போய் தமிழ் கலந்து பேசுவோமா? ஏதோ ஒரு ஆங்கில சொற்று சொல்லுங்க உங்களுக்கு தெரிஞ்சது. Are you come, ஆங்கிலம் பேராசிரியர் ஒன்று சொல்லுங்கம்மா. Are you coming to school? Are you coming to பள்ளிக்கூடம்? Are you வந்துட்டீங்களா ஸ்கூல்? Are you வந்துட்டீங்களா பள்ளிக்கூடம் அப்படின்னு சொல்லுவீங்களா? சொல்லுவோமா? சொன்னா நல்லா இருக்குமா? புரியுதா உங்களுக்கு? நான் என்ன சொல்லணும்னு புரியுதா? ஆங்கிலத்தை படிச்சா ஆங்கிலமா மட்டும் ஆங்கிலத்தை தனியா பேசுங்க, தமிழை படிச்சு தமிழை மட்டும் தனியா பேசுங்க, கலந்து பேசாதீர்கள். கலப்படம் உணவில் செய்தாலும் தீமைதான், மொழியில் செய்தாலும் தீமைதான். அதுதான் நான் சொல்ல வருவது. இப்படி தமிழை எத்தனை இடங்களில் நாம் கலந்து கொண்டு இன்று பேசிக் கொண்டுள்ளோம் என்பதை ஒரு அறிஞர் பாட்டாக எழுதினார் ஒரு இருபத்தி ஐந்து ஆண்டுக்கு முன்பே. உணர்ச்சி பாவலர் காசி ஆனந்தன் ஐயா அவர்கள். அந்த பாட்டை கேளுங்க, கேட்டுட்டே இருக்கையில நீங்க எண்ணி பாருங்க, எத்தனை என்னென்ன சொற்கள்லாம் நம்ம இதுல ஓரளவுக்கு தான் இருக்கு, இன்னும் நிறைய கலந்துட்டு இருக்கோம். அதுல என்னென்ன கலந்துருக்கா நீங்களே சொல்லுங்க. கேட்க கேட்க உங்களுக்கு சிரிப்பா இருக்கும், அந்த சிரிப்போட சிந்திங்கன்னு சொல்றேன். பாவலர் காசி ஆனந்தன் ஐயா அவர்கள் இயற்றிய அந்த பாடல் புட்பவனம் குப்புசாமி ஐயா அவர்கள் இசையமைத்து பாடி வெளியிட்டார்கள். இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பே எங்கள் உள்ளத்தோடு உணர்வுகளோடு ஒன்றி போன பாடல்களில் ஒன்று. தமிழா நீ பேசுவது தமிழா, தமிழா நீ பேசுவது தமிழா, அன்னையை தமிழ்வாயால் மம்மி என்றழைத்தாய், அன்னையை தமிழ்வாயால் மம்மி என்றழைத்தாய், அழகு குழந்தையை பேபி என்றழைத்தாய், அன்னையை தமிழ்வாயால் மம்மி என்றழைத்தாய், அழகு குழந்தையை பேபி என்றழைத்தாய், என்னடா தந்தையை டாடி என்றழைத்தாய், என்னடா தந்தையை டாடி என்றழைத்தாய், இன்னுயிர் தமிழை கொன்று தொலைத்தாய், இன்னுயிர் தமிழை கொன்று தொலைத்தாய், தமிழா நீ பேசுவது தமிழா.
கொண்ட நண்பனை ஃப்ரெண்டு என்பதா சொல்றோம் இல்லையா? யாராவது நண்பன் சொல்றோமா? ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு. கொண்ட நண்பனை ஃப்ரெண்டு என்பதா, கோலத்தமிழ் மொழியை ஆங்கிலம் தின்பதா, கண்டவரை எல்லாம் சார் என்று சொல்வதா. முதல்ல ஐயான்னு சொல்லுங்க, ஆசிரியர்கள் அம்மான்னு சொல்லுங்க, சொல்லி பழகுங்கள். கண்டவரை எல்லாம் சார் என்று சொல்வதா, கண்முன்னே தாய்மொழி சாவது நல்லதா, கண்முன்னே தாய்மொழி சாவது நல்லதா, தமிழா நீ பேசுவது தமிழா. உறவை லவ் என்றாய், லவ் உறவை லவ் என்றாய் உதவாத சேர்க்கை, ஒய்ஃப் என்றாய் மனைவியை பாருந்தன் போக்கை. உறவை லவ் என்றாய் உதவாத சேர்க்கை, ஒய்ஃப் என்றாய் மனைவியை பாருந்தன் போக்கை. இரவை நைட் என்றாய், இரவை நைட் என்றாய் விடியாதுன் வாழ்க்கை, இரவை நைட் என்றாய் விடியாதுன் வாழ்க்கை. இனிப்பை ஸ்வீட் என்றாய் அறுத்தெறி நாக்கை, இனிப்பை ஸ்வீட் என்றாய் அறுத்தெறி நாக்கை. தமிழா தமிழா நீ பேசுவது தமிழா. அடுத்ததுக்கு வாங்க. வண்டிக்காரன் கேட்டான் லெப்டா ரைட்டா, வண்டிக்காரன் கேட்டான் லெப்டா ரைட்டா, வழக்கறிஞன் கேட்டான் என்ன தம்பி ஃபைட்டா, வண்டிக்காரன் கேட்டான் லெப்டா ரைட்டா, வழக்கறிஞன் கேட்டான் என்ன தம்பி ஃபைட்டா, துண்டுக்காரர் கேட்டார் கூட்டம் லேட்டா, துண்டுக்காரர் கேட்டார் கூட்டம் லேட்டா. தொலையாதா தமிழ் இப்படி கேட்டால், தொலையாதா தமிழ் இப்படி கேட்டால், தமிழா நீ பேசுவது தமிழா. இன்னொன்னு இருக்கு. பாட்டன் கையிலே வாக்கிங் ஸ்டிக்கா, பாட்டன் கையிலே வாக்கிங் ஸ்டிக்கா, பாட்டியின் உதட்டிலே லிப்ஸ்டிக்கா.
ஒரு தம்பி சொல்லிட்டாரு, கேட்டிருக்காரா அல்லது கேட்டதை வச்சு சொல்றாரா அப்படின்னு தெரியல, உள்வாங்கி சொல்றாரு. வாழ்த்துக்கள் தம்பி. பாட்டன் கையிலே வாக்கிங் ஸ்டிக்கா, பாட்டியின் உதட்டிலே லிப்ஸ்டிக்கா, வீட்டிலே பெண்களின் தலையிலே ரிப்பனா, வீட்டிலே பெண்களின் தலையிலே ரிப்பனா, வெள்ளைக்காரன் தான் நமக்கு அப்பனா, வெள்ளைக்காரன் தான் நமக்கு அப்பனா, தமிழா தமிழா நீ பேசுவது தமிழா, தமிழா நீ பேசுவது தமிழா. இந்த பாட்டு புரியுதா உங்களுக்கு? எப்படி நம்மளுடைய மொழியில, தமிழ் மொழியில எத்தனை எப்படி சொற்கள் கலந்து பேசுறோம் அப்படிங்கிறது புரியுதா உங்களுக்கு? நான் முன்பே சொன்னது போல, உணவில் கலப்படம் என்பது உடலை கெடுக்கும், மொழியில் கலப்படம் என்பது இனத்தை கெடுக்கும், தமிழனை கெடுக்கும். ஒரு நாட்டில் ஒரு மக்கள் பேசும் மொழியை, இது நான் சொல்லவில்லை, ஒரு மேல்நாட்டு அறிஞர் சொல்கிறார், ஒரு நாட்டு மக்களை அழிக்க வேண்டுமா, கத்தி எடுத்துட்டு போ, துப்பாக்கி எடுத்துட்டு போ, அவங்கள போராடி சண்டை போட்டு அழி அப்படின்னு சொல்ல. அப்படி அந்த மக்களை அழிக்கணும்னா அவங்க பேசுற மொழியை அழிச்சிரு, அவங்க பேசுற தாய்மொழியை அழிச்சிரு, அந்த மக்கள் தானா அழிஞ்சிருவாங்க அப்படின்னு ஒரு மேல்நாட்டு அறிஞர் சொல்றார். இது நூற்றுக்கு நூறு உண்மை. இப்படி பல மொழிகள் பல மக்கள் பேசுவதிலிருந்து அழிந்து அழிந்து கொண்டு அழிந்து கொண்டு வருகிறது. அந்த நாட்டு மக்கள், அந்த மக்கள் பேசுகின்ற மொழி அழித்து விட்டால் அந்த மக்கள் அழிந்து விடுவார்கள், அந்த இனம் அழிந்து விடும் என்பது நூற்றுக்கு நூறு உண்மை. அந்த அழிந்து போகின்ற மொழிகள், அழிந்து போகின்ற மக்களுள் ஒன்றாக நம்முடைய தமிழ் தமிழர் இருக்க வேண்டுமா சொல்லுங்கள். அப்ப அந்த மொழி அழியாம இருக்கணும்னா, அந்த மொழி சார்ந்த மக்கள் இனம் அழியாம இருக்கணும்னா, அந்த மொழியை, தமிழ் மொழியை நம்முடைய வாழ்வில் நாம் பின்பற்றி பயன்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும். பல நன்மைகளோடு நம்முடைய உடல் நலமும் உண்டு, இளமையும் உண்டு. உயிர் காக்குவது, நம்ம அதை பேசும்போது பல பொதுநல சிந்தனை வரும். அடுத்தவங்களை இழைக்க வேணாம், அடுத்தவங்களை தூற்ற வேணாம் அப்படிங்கிற சிந்தனை வரும். நல்ல சமூக சிந்தனைகள் தோன்றும் மொழியில, தமிழ் மொழியை பேசும்போது. நீங்களும் அரசு பள்ளியில் படிக்கிறீங்க, பெருமையா இருக்கு. ஐயா அவர் குறிப்பிட்டது போல என்னுடைய பிள்ளைகளும் அரசு பள்ளியில் தான் ஒன்று முதல் இப்போது ஏழாம் வகுப்பு படிக்கிறார்கள். ஏன் அரசு பள்ளியில் படிக்கணும்? அரசு பள்ளியில் படிப்பது பெரும் பெரும் பெருமை. பெரும் பகட்டுக்காக, பேருக்காக எங்க காசு இருக்குது, நான் தனியார் பள்ளியில் படிக்க வைப்பேன், ஆங்கில வழியில் படிக்க வைப்பேன் அப்படின்னு கொண்டு சேர்த்துறவங்க எல்லாருமே இன்னும் ஒரு பத்து இருபது ஆண்டுகள் உணர்வாங்க அந்த சேர்க்கிற அந்த பிள்ளை மாணவர் மாணவி எப்படியான மாணவனாக உருவாகும் என்பதை. நம்முடைய அரசு பள்ளி பிள்ளைகள் எல்லாமே நாட்டுக்கோழி போன்றவர்கள். நாட்டுக்கோழி நாங்க கா- எங்க காலத்துல இருந்து இப்ப வரைக்கும் நாட்டுக்கோழி வந்துட்டு தான் இருக்கு. இப்போ கூட சொல்றாங்க இல்லையா, சாப்பிடும்போது நாட்டுக்கோழி சாப்பிடு, பிராய்லர் கோழி சாப்பிடாதன்னு. அந்த பிராய்லர் கோழி போல மோசமான தன்மை தனியார் பள்ளியில் படிக்கிற பிள்ளைகளுக்கு வரும். நாட்டுக்கோழி போல விடுதலையான படிப்பு, எப்படி ஒரு இயற்கையான சூழலில் விடுதலையாக விளையாட்டாக இயல்பாக அந்த மூன்று மாணவர்கள், அந்த மனநிலை குன்றிய மூன்று மாணவர்கள் ஐயா அவர்கள் எங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறார்கள். அவர்கள் எப்படி அருமையாக மணிமணியாக அவர்களே பேசுகிறார்கள் என்றால் மற்ற மாணவர்களாய் நீங்கள் எப்படி பேசுவீர்கள், எப்படி இயங்குவீர்கள், எப்படி செயல்படுவீர்கள் என்பதை எண்ணி பார்க்கும்போது பூரிப்பாகவும் மன மகிழ்ச்சியாகவும் உள்ளது. ஆதலால் தான் இந்த நிலை என்னுடைய பிள்ளைகளுக்கும் வர வேண்டும் என்றுதான் நான் என்னுடைய பிள்ளைகளை ஒன்று முதல் ஏழு ஆகிவிட்டது, இன்றும் அரசு பள்ளியில் தான் படிக்கிறார்கள். விடுதலையாக யாருக்கும் அடிமை இல்லாத, யாரையும் எதற்கும் அஞ்சாத, அதே போல சமூக நீதிகளை, சமூகத்தில் ஏற்படுகின்ற தவறுகளை குற்றங்களை தட்டி கேட்கின்ற மனநிலை இந்த அரசு பள்ளி மாணவர்களுக்கு மட்டும்தான் வரும். மாணவர்களாய் நீங்கள் மட்டுமல்ல, அன்புந்து இந்த பள்ளியில் பணிபுரிகின்ற ஆசிரியர்களுக்கும் சேர்த்து சொல்கின்றேன். இது நான் என்னுடைய வாழ்வில் கற்ற பட்டறிவு, அதாவது அனுபவம். அனுபவம் என்பது கூட தமிழ் சொல் அல்ல, அதனால் தான் பட்டறிவு என்கின்றேன். இப்படி பல சொற்கள் நம்முடைய தமிழில் கலந்து தமிழை அழிக்கும் நிலைக்கு கொண்டு சென்று கொள்கிறார்கள். ஆனாலும் நாம் தமிழை காப்பாற்றி நாம் பேசிக்கொண்டு படித்துக்கொண்டு வருகிறோம். இதையும் நீங்கள் தொடர்ந்து செய்ய வேண்டும். அரசு பள்ளியில் படிப்பது என்பது மிக மிக பேறு பெற்ற ஒன்று. பாவலர் பெருஞ்சித்திரனார் குறிப்பிட்டேன் இல்லையா, அறம் பெருகும் தமிழ் படித்தால். அவர் சொல்றார், தமிழ் படித்தால் என்னென்ன நன்மைகள் இருக்கு அப்படின்னு. அறம் பெருகும் தமிழ் படித்தால் அகத்தில் ஒளி பெருகும். அறம் பெருகும் தமிழ் படித்தால் அகத்தில் ஒளி பெருகும், திறம் பெருகும், உரம் பெருகும். திறம்னா வீரம். திறம் பெருகும், உரம் பெருகும், தீமைக்கு எதிர் நிற்கும். நான் முன்பு சொன்னேன் இல்லையா, தீமைக்கு எதிர் நிற்கும் தமிழ் படித்தால். தவறு எங்க நடக்குதா, தீமை ஒண்ணு நடக்குதா, அதை தட்டி கேட்போம், துணிஞ்சு நிற்போம். ஆனா தனியார் பள்ளியில் படிக்கிற பிள்ளைகளுக்கு அந்த எண்ணம் வராது, சிந்தனை வராது. படிப்பாங்க, அப்படியே மனப்பாடம் பண்ணி போய் எழுதுவாங்க, மதிப்பெண் வாங்குவாங்க. அதனால ஒரு பயனும் கிடையாது. இந்த நாட்டுக்கோ இந்த சமூகத்துக்கோ எந்த பயனும் இல்லை. ஒரு ஒரு ஒருத்தர் பேசுறாங்க அப்படின்னா பயந்து ஓடிடுவான். ஆனா அதே நம்ம அரசு பள்ளி பிள்ளையா இருந்தா நின்று அங்க நின்று என்னன்னு கேட்பான், நியாயம் என்ன, சரியானது என்னன்னு கேட்பான். அதுதான் அரசு பள்ளி குழந்தைகளுக்கான திறமை வளரும் இடம் என்று சொல்கிறேன். அறம் பெருகும் தமிழ் படித்தால் அகத்தில் ஒளி பெருகும், திறம் பெருகும், உரம் பெருகும், தீமைக்கு எதிர் நிற்கும், மரம் பெருகும், ஆண்மை வரும், மருள் விலகி போகும், புறம் பெயர் புறம் பெயரும் பொய்மையெல்லாம் புறம் பெயரும் பொய்மையெல்லாம் புதுமை பெறும் வாழ்வே, புதுமை பெறும் வாழ்வே என்கின்றார் நம்முடைய பாவலர் பெருஞ்சித்திரனார் ஐயா. இப்படி தமிழ் படித்தால் அவ்வளவு நன்மைகள் நமக்கு சேரும் என்கின்றார். அதற்காகவாவது நீங்கள் தமிழ் படியுங்கள், தமிழில் படியுங்கள், தமிழில் பேசுங்கள் என்கின்றார். அதே போல இன்னொரு செய்தி ஐயா அவர் குறிப்பிட்டார்கள், தமிழ் பெயர்கள். தமிழ்ல இங்க எத்தனை பேர் பெயர் வச்சிருக்கோம்? ஐயா அவர் குறிப்பிட்ட தேன்மொழிங்கிற பாப்பா இங்க இருக்கா?
இல்லை.
அப்ப யார் இங்க தமிழ்ல பெயர் இருக்கு? உங்களுக்கே தெரியும் இல்லையா, நம்ம பெயர் மொழி தமிழ் மொழியில பெயர் வச்சிருக்கோமா அப்படின்னு சொல்லுங்க பார்க்கலாம்.
யாழினி.
யாழினி, யார் அந்த பாப்பா?
ஏய், நீ தானே யாழினி. இது யாரு? இந்த புள்ள யாரு?
மகிழ்ச்சி மகிழ்ச்சி யாழினி. ஆ, மகிழ்ச்சி.
அது யார்?
இன்னொரு யாழினி இருக்கீங்களா? மகிழ்ச்சி. சரவணன். ம், அடுத்தது தமிழரசன். எழுந்துருங்க.
டேய், நீ தான்டா.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி, சிறப்பு. கைதட்டுங்க எல்லாரும். காணொலி பதிவு தமிழரசனா எனக்கு சிறப்பு, பெருமை பேர் பெற்றவன் நான். அடுத்தது வேற இருக்கீங்க?
மாரியம்மாள் தமிழ் இல்லையா?
சரி உட்காருங்க. நீங்க நூறு பேர் படிக்கிற இந்த அரசு உயர்நிலைப் பள்ளியில நான்கு ஐந்து பேர் கை விரல் விட்டு எண்ணுவது போல் தமிழ் பெயர் இருக்கு அப்படின்னா
கவிதா, கவிதா
கவிதா, கவிதா தமிழ் அல்லங்க,
இல்லைங்களா?
அவங்களுக்கே தெரியாதுன்னு நினைக்கிறேன். கவிதை அப்படின்றது கவிதான்னு சொல்றாங்க.
கவிதா, கவிதை.
கவிதை என்பது தமிழ் சொல்.